நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 138 இறைவார்த்தை 3. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். பிரியமானவர்களே, இந்த நாளில் ஒரு இக்கட்டான சமயத்தில் நீங்கள் இறைவனை நோக்கி மன்றாடும் போது, அவர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்போது அது உங்களுக்கு பெரிதான வலிமையாக இருக்கும். ஏனென்றால் மனிதரால் நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு உதவி என்று ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் நிற்கும் போது, உங்களுக்கு உதவி செய்ய அவருடைய கரம் எழும்பும் போது அந்த நேரத்தில் உங்களுக்கு திடம் அளிக்கக்கூடியதாய் அது இருக்கும், ஆற்றல் தரக்கூடியதாய் இருக்கும். ஏனென்றால் இறைவனே உங்கள் பட்சமாயிருந்து உங்களுக்கு உதவி செய்கின்றார். மனிதருடைய உதவிகள் ஒரு கட்டத்தில் இல்லாமல் போகலாம். ஆனால் நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்து உதவி செய்ய போதுமானவராய் இருக்கின்றார் என்பதை நினைக்கும் போது உங்கள் இதயத்துக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாய் இருக்கும். இறைவனை மட்டும் நம்புவோம். எல்லா தருணத்திலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை காப்பாற்றுவார். ஆமேன். God bless you.
தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நானும் இல்ல, உங்க தயவு இல்லேனா நானும் இல்ல.